இருபத்தி ஒன்று நாட்களுக்கு சர்க்கரை சாப்பிடுவதை முற்றிலுமாக நிறுத்தினால் என்ன நடக்கும்? உங்கள் உடலில் ஐந்து பெரிய மாற்றங்களை நீங்கள் கவனிப்பீர்கள். அதில் ஐந்தாவது விஷயம் பெரும்பாலான மக்கள் கேள்விப்பட்டதே இல்லை. முதலாவது, தொப்பை கொழுப்பு மெதுவாக குறையும். சர்க்கரையை நிறுத்திய பிறகு உங்கள் உடல் பழைய கொழுப்புகளை எரிக்கத் தொடங்கும். அதனால் தொப்பை மெதுவாக குறைய ஆரம்பிக்கும். இரண்டாவது, முகத்தில் உள்ள கொழுப்பு குறையும். அதிக சர்க்கரை உங்கள் உடலில் கொழுப்பாக சேமிக்கப்படுகிறது. அதை நிறுத்தினால் சேமிக்கப்பட்ட கொழுப்பு கரைந்து உங்கள் முகம் மெலிதாகவும் புத்துணர்ச்சியுடனும் தெரியும். மூன்றாவது, சருமம் தெளிவாகும். சர்க்கரை உங்கள் ஹார்மோன்களை பாதித்து முகப்பருவை ஏற்படுத்தும். சர்க்கரையை நிறுத்திய சில நாட்களிலேயே உங்கள் முகம் பளபளப்பாக தெளிவாக தோன்றும். நான்காவது, பகலில் திடீர் தூக்கம் இனி வராது. வேலையின் நடுவில் அடிக்கடி தூக்கம் வந்தால் அது குறையும். நாள் முழுவதும் நீங்கள் தொடர்ந்து சுறுசுறுப்பாக உணர்வீர்கள். ஐந்தாவது, உங்கள் மனநிலை மேம்படும். இது ஆச்சரியமாக இருக்கிறது. சர்க்கரையை நிறுத்துவது உடலுக்கு மட்டுமல்ல, உங்கள் மனதுக்கும் உதவும். எந்த காரணமும் இல்லாமல் ஏற்படும் மூட் ஸ்விங்ஸ் கூட குறைய.